கூட்டாக யாராவது ஒரு கோவிலில் ஒரு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்தில் போய் கலந்துக்கிறோம்.
ம்.
ஆனால் கூடுமான வரைக்கும் நம்ம ஒரு குருமாரை கூப்பிட்டு அதுக்கான ஹோமம் நம்ம ஏற்படுத்தி பண்ணுறது நல்லது. உங்களோட தேவை இல்லை உங்கள் கர்மாவோட தேவை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, எனக்கு ரொம்ப கர்மாவோட லோடு அதிகமாக இருக்குது, நான் எப்படியா குறைக்கணும்னு நினைக்கிறேன்னா அங்கே ஹோமங்கள் நிச்சயமாக தேவை. ஒரு முறையான ஹோமம் பண்ணுறவங்களை கூப்பிட்டு ஹோமம் பண்ணுறது. பொதுவாகவே ஒரு ஹோமம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிமுறை, ஒரு ஒரு ஹோமத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹோம குண்டம் அமைக்கிறதே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு, ஒரு ரவுண்ட் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெண் சாபம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு முக்கோண வடிவில் அது ஒரு சேலையோ வேஷ்டியோ இதெல்லாம் அந்த ஹோமத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா தான், சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் ஹோமத்தில் அந்த அக்னியில் வந்து சிவன் நடனம் ஆடுற மாதிரி கணபதியை வந்து ஜோதியில் நான் பார்த்தேன், எனக்கு என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சுதுன்றாங்க இல்லையா.
ஜோதிட தெய்வ உருவத்தை பார்க்க முடியும்.
ஹோமத்துக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது, அதை கொடுக்கும்போது தான் இறைவன் அந்த இடத்துல திருப்தி ஆகிறார்.
ம். ம்.
இப்போது தினமும் நம்ம ஒரு இறைவனுக்கு வந்து சில படையெல்லாம் வைக்கிறோம், நம்ம சில நெய்வேத்தியம் வைக்கிறோம், இது வேற. ஒரு ஹோமன்றப்போ தெய்வத்தை ஒரு நல்ல ஒரு பசியை ஏற்படுத்தி அந்த இடத்துல கூப்பிடுறோம்.
ம். Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல ஹோமம் பண்றது எதுக்காக பண்ணணும், எப்படி பண்ணணும், யாரெல்லாம் பண்ணலாம், எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஹோமம் வளர்க்குறது அப்படின்றது வந்து நம்மளோட மைண்டில் வந்து பதிவாயிருக்கிறது என்ன அப்படின்னா, திருமணத்தன்னைக்கு, வீட்டில் பால் காய்ச்சுற அன்னைக்கு, அன்னைக்கு மட்டும்தாங்க அதை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கவங்க நிறைய பேர் உண்டு சார். இந்த ஹோமம் அப்படின்றது யாரெல்லாம் வளர்க்கணும், எப்பெல்லாம் வளர்க்கணும், இல்லை இந்த இதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் ஏதாவது உண்டா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக. இப்போது ஹோமம்ங்கிறது என்ன அப்படின்னா, நிச்சயமாக எல்லாருக்கும் ஹோமங்கள் தேவை.
ம்.
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மன்னர்கள் வந்து நிறைய ஹோமங்கள் மூலமாக தான் தன்னோட ஆன்மா பலத்தை, பிரார்த்தனைகள் எல்லாமே ஒரு விஷயத்தை கொடுத்து தான் ஒரு விஷயத்தை அடைஞ்சிருக்காங்க.
பிரார்த்தனைகளை. ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலில் இதை குறைச்சிக்கிட்டே வந்துட்டோம் நம்ம. அதனால தான் ஏதாவது ஒரு கூட்டாக யாராவது ஒரு கோவிலில் ஒரு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்தில் போய் கலந்துக்கிறோம். ஆனால் கூடுமான வரைக்கும் நம்ம ஒரு குருமாரை கூப்பிட்டு அதுக்கான ஹோமம் நம்ம ஏற்படுத்தி பண்ணுறது நல்லது லைஃப்பில்.
ம்.
அடிக்கடி ஹோமங்கள் நடத்தணுமா அப்படின்னு கேட்டால் உங்கள் பிரச்சனையோட வீரியம் என்னன்னு பாருங்கள். நீங்கள் நிறைய கோவில் குளத்துக்கு போய் நிறைய பரிகாரமாக செய்கிறதுக்கு பதிலாக இந்த ஹோமமும் ஒரு விதமான பரிகாரம் தான். இது ஒரு ஆன்மீக பரிகாரம். இதை வீட்டுக்குள்ளேயும் செய்யலாம், ஒரு கோவிலில் செய்யலாம், ஒரு பொதுவான இடத்துல பண்ணலாம். உங்களோட தேவை இல்லை உங்கள் கர்மாவோட தேவை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, எனக்கு ரொம்ப கர்மாவோட லோடு அதிகமாக இருக்குது, நான் எப்படியா குறைக்கணும்னு நினைக்கிறேன்னா அங்கே ஹோமங்கள் நிச்சயமாக தேவை.
ஒரு முறையான ஹோமம் பண்ணுறவங்களை கூப்பிட்டு ஹோமம் பண்ணுறது நல்லது. இது ஒரு ஆன்மீக முறை. இதில் வந்து ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது நடக்க போதான்னா ஒன்றும் இல்லை. இதில் வந்து நெகட்டிவ் ஃபீட்பேக்குக்கு வேலையே இல்லை. அப்போ ஹோமம் எல்லோரும் செய்யலாமான்னா, எனக்கு தேவை நிறையா இருக்குது, என்னோடய கர்மா அதிகமாக இருக்குது, அந்த லோடை குறைக்கணும்னா கண்டிப்பாக செய்யலாம்.
ம்.
ஹோமங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஹோமம் நீங்கள் வளர்க்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, சில ரசாயன மாற்றத்தை இந்த அட்மாஸ்பியர், இந்த பூமிக்குள்ளே இல்லைன்னா நீங்கள் நடத்துகிற அந்த இடத்துல சில ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சி வந்துருச்சா ஒரு ஹோமம் நடத்துவாங்க, மழை வர்றதுக்காக, வர வைக்கிறதுக்காக. ஒரு ரொம்ப எக்ஸஸான சில விஷயத்தில் ஏதாவது ஒரு உயிர் பலி நிறையா நடக்குது, எல்லாமே ரொம்ப அதீதமாக இருக்குன்னா அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு ஹோமம் நடத்துவாங்க. ஒரு செல்வ செழிப்பு வரத்துக்கு, நாட்டில் வந்து பசி பஞ்சம் இதெல்லாம் குறைஞ்சி செல்வ செழிப்பு வரத்துக்காக ஹோமங்கள் நடத்துவாங்க.
ம்.
ஆக்சுவலாக இது என்ன செய்யுது அப்படின்னா, அந்த புகை நம்ம அந்த அந்த ஹோமத்தில் இடக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு புகையை கிளப்பிட்டு மேலே போகுது.
ம்.
அந்த புகை என்ன பண்ணுதுன்னா சில ரசாயன மாற்றத்தை மேலே நடத்தி நமக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து திருப்பி நம்மக்கிட்டே கொண்டு வந்து சேர்க்குது.
ம்.
நம்ம உடம்புக்குள்ளே அதை கொண்டு வந்து எப்படியாவது சேர்த்துருது. அதனால தான் அந்த மந்திரங்கள் மூலமாக நம்ம கொடுக்குறோம் இல்லையா அந்த ஹோமங்களில். சில பேர் பார்த்திங்கன்னா ஹோமங்கள் வளர்க்குறதுல நிறைய ஒரு ஒரு ஹோமம் இருக்குது. கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், சண்டி ஹோமம், இந்த மாதிரி நிறைய என்னோடய தேவைக்கு ஏற்ற மாதிரி, எனக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி எந்த தெய்வத்துக்கு நான் ஹோமம் கொடுக்குறேனோ அந்த தெய்வத்தை நான் வந்து ஆவாகனம் பண்ணி நான் ஹோமம் கொடுப்பேன்.
ம். ம்.
அப்படி கொடுக்கும்போது அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹோமத்தை சரியாக நடத்துறது ரொம்ப முக்கியம். எல்லோரும் நானும் ஹோமம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணபதி ஹோமத்தை அதுக்கு உட்பட்ட ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஹோமம் நடத்துறது நல்லது.
ம்.
சில பேர் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் இதில் நடக்கிற பெரிய குளறுபடிகளே என்ன அப்படின்னா, அந்த முறையான ஒரு வழிமுறையை யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம்.
எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், பண்ணிவிட்டு ஹோமங்கள் தப்பு, அது வந்து சரியாக இல்லை, அது சரியான பலன் கொடுக்கறது இல்லைன்னு அது மேலே தூக்கி பழிய போட்டுடுறாங்க. ப்ராப்பராக நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக ஹோமங்கள் வந்து ரொம்ப குயிக்காக பதில் சொல்லும்.
ம். ஒரு ஹோமம் பண்றதுக்கு ஒரு புரோகிதரை கூப்பிட்டுட்டு வந்து பண்றாங்க அப்படின்னா, அவர் சரியா தான் பண்றாரா? சரியான அந்த மந்திரங்கள்லாம் உச்சரிக்கிறாரா? அப்படின்றது நமக்கு தெரியாது சார். அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது சார்? இவர் பண்றது சரிதான் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
அது தெரிஞ்சால் தான் நம்மளே பண்ணிடுவோமே, நம்ம ஏன் அவரை கூப்பிட போகிறோம்?
<laughs>
நம்மளால் முடியல, எனக்காக நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கன்றா அவரை வந்து ஒரு குருஸ்தானத்தில் வச்சு எனக்கு பதிலாக அந்த இறைவன்கிட்ட வேண்டி நீங்கள் எனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்கிறத தான் அவரை உட்கார வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி இவங்களுக்காக நான் பண்ணுறேன்.
ம். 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 ம்.
அந்த மந்திரங்கள் அப்படி தான் ஓடும்.
மந்திரங்கள் அப்படின்றத தாண்டி இந்த இந்த ப்ரொசீஜர்னு ஒண்ணு இருக்கு. இது பண்றாங்க, இந்த ப்ரொசீஜர் படி பண்றாங்கன்னா இது சரியான ஹோம முறை. இல்ல இது வந்து ப்ரொசீஜர் படி பண்ணல அப்படின்னா இது கொஞ்சம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் சரிவர பண்ணல அப்படின்றத நம்மளே தெரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது முறைகள் உண்டா சார்?
கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக பார்ப்போம். இப்போ நம்மளும் ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்கோம், அங்கே நிறைய ஹோமங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
எப்பயுமே நான் ஹோமங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். என்கிட்ட வந்து என்ன ஒரு இதுன்னா, நம்ம பிரசனங்கள் பார்க்கறதுனால இப்போ வெளியிலேருந்து சிவாச்சாரியர்கள் ஹோமங்கள் பண்ணக்கூடியவங்க இவங்க வந்து யாராவது ஒருத்தர் புதுசாக கேட்பாங்க, நான் வந்து ஹோமம் பண்ணித்தரேன் அப்படின்வாங்க. நீங்கள் சொல்லியிருந்தீங்களாமே நான் வந்து ஹோமம் பண்ணுறேன்னு. அவங்க ஹோமம் பண்ணுறேன்னு எனக்கு ஃபோன் அடித்தாலே நான் இங்கே உடனே ஒரு பிரசனம் பார்ப்பேன்.
அவங்க நல்ல ஒரு ஆன்மா பலத்தோடு இருக்காங்களா? நான் சொல்கிறது ஆன்மா பலமாக இருக்கா?
ம். ம்.
ஏன்னா இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன தவறு நடக்கும் அப்படின்னா, நிறைய ஹோமங்களில் கலந்துக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க எனர்ஜி வெளியில் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவர்கிட்ட நம்ம இந்த ஒரு வார்த்தையை கேட்கவே மாட்டோம்.
ம்.
நீங்கள் எப்போ வந்து ஹோமம் கலந்துக்கிட்டீங்க இதுக்கு முன்னாடி? நான் சொல்கிறது வரக்கூடிய சிவாச்சாரியாரோ பட்டாச்சாரியாரோ அந்த ஹோமங்கள் நடத்தக்கூடியவர்கிட்ட நம்ம கேட்கவே மாட்டோம் அந்த கேள்வியை. எப்போ லாஸ்ட் ஹோமம் கலந்துக்கிட்டு?
ம்.
காலையில் தான் ஒரு ஹோமம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னால் அங்கே எனர்ஜி அவரை அறியாமல் கண்டிப்பாக வெளியில் இருக்கும், இல்லை ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஆ.
எங்கே தப்பு நடக்கும் அப்படின்னா, அவர் வந்து தொடர்ந்து ஹோமங்களாக போயிட்டு வந்துட்டு இருக்காரு, அவருக்கு கேப்பே இல்லை, ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னா அவரை கூப்பிட்டு நீங்கள் ஹோமம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துல பலன் இருக்காது.
ம்.
உங்கள் ஹோமமும் எனர்ஜி இல்லாத ஒரு ஹோமமாக தான் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதுக்கு சில பிரசனம் பார்க்கும்போதே எனக்கு தெரியும். ஒரு 9ஆம் அதிபதி லக்னத்தை பார்த்தாலோ உதயத்தை பார்த்தாலோ அவர் நல்ல ஒரு பலத்தோடு இருக்கார் பேசுகிறவர் அப்படின்னா, இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்கும்? மந்திர உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருக்கார் டெய்லி. காலையில் போய் ஒரு ஹோமம் அட்டன் பண்ணிட்டு வர்றாரு, மத்தியானம் உட்காந்து அவரை தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்காக மந்திர ஜபம் பண்ணுறாரு.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இவரை கூப்பிட்டு நீங்கள் ஹோமம் பண்ணீங்கன்னா அந்த ஹோமம் அங்கே நின்று பேசும்.
ம்.
அவர் கூப்பிட்டா தெய்வம் வரும் அந்த இடத்துக்கு. சரி, பொதுவாகவே ஒரு ஹோமம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிமுறை, ஒரு ஒரு ஹோமத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹோம குண்டம் அமைக்கிறதே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு, ஒரு ரவுண்ட் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெண் சாபம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு முக்கோண வடிவில் ஒரு ஹோமகுண்டம் அமைச்சு அந்த குடும்பத்தை அதுலேருந்து மீட்டு வெளியில் எடுக்கிறது நல்லது.
ம்.
அப்படி பண்ணியிருக்காங்கனாலே அதெல்லாம் தாந்திரிக முறை பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி செஞ்சுருக்காங்கனாலே நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஓ இந்த வீட்டுக்குள்ளே ஒரு பெண் சாபம் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் அந்த ஹோமம் ஏற்படுத்தி பண்ணுறாங்கன்றதை நம்ம இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஹோமத்துக்கும் ஒரு ஒரு முறைகள் இருக்குது, அது முறையாக செய்யணும். சரி, இப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதில் நிறைய பொருள், இடுபொருள் நிறைய கொடுப்போம். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹோம திரவியங்கள் போடுவாங்க, ஹோம பொடி, ஹோம திரவியங்கள். குறிப்பாக இந்த சில பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பழங்கள், சாப்பாடு, அதாவது சாதம், இதெல்லாம் அந்த தெய்வத்துக்கு வந்து உணவாக கொடுப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு உடுப்பு, அதாவது ஒரு சேலையோ வேஷ்டியோ இதெல்லாம் அந்த ஹோமத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா தான், சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் ஹோமத்தில் அந்த அக்னியில் வந்து சிவன் நடனம் ஆடுற மாதிரி இருந்தது, கணபதியை வந்து ஜோதியில் நான் பார்த்தேன், எனக்கு என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சுதுன்றாங்க இல்லையா.
ம். ஜோதிட தெய்வ உருவத்த பார்க்க முடியும். ம்.
இந்த ஆக்ருதின்னுவோம், அதாவது இந்த மாதிரி ஒரு வேஷ்டியோ சேலையோ இந்த மாதிரியான அந்த உடுப்பெல்லாம் கொடுக்கும்போது தான் அந்த இடத்துல திருப்தியாகி தான் தெய்வம் அப்படி வந்து காட்சி கொடுக்கும். அது வரைக்கும் வராது.
ம்.
நான் அதெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னா அப்போ வராது. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நான் இந்த ஹோமத்து ஒவ்வொரு ஹோமத்துக்கும் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெய், இதை வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
இப்போது ஒருத்தருக்காக ஹோமம் நடத்துகிறோன்னா குறைஞ்சபட்சம் 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் நெய் அந்த ஹோமத்துக்கு கொடுக்கணும். சில பேர் இதில் மிச்சம் பிடிக்கிறேன்னு அதில் ஒரு 100 ml கம்மியாக கொடுப்போம், ஒரு 200 ml கம்மியாக கொடுப்போம்னு கொடுப்பாங்க.
ம். <laughs>
அதெல்லாம் என்னென்னா, இதெல்லாம் என்ன செய்யும்னா அந்த ஹோமத்தோட வீரியத்தை குறைச்சிக்கிட்டே வரும்.
நமக்கு தெரியாது இவ்வளோ ஃபால்ட்டு நடந்துக்கிட்டே இருக்குன்னு. அப்புறம் கடைசியில் ஹோமத்தை போய் நம்ம குறை சொல்லி என்ன ஆக போகுது? இப்படி ஸ்டார்ட்லேருந்து ஃபினிஷ் வரைக்கும் நம்ம எதுக்காக பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம், என்ன முக்கியத்துவத்துக்காக பண்ணுறோம், இதை நல்ல முறையாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணும்போது நிச்சயமாக அதுக்குண்டான பலன் ரொம்ப குயிக்காக கிடைக்கும்.
சார், இப்போ வந்து ஹோமம் பண்ணால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் சார். ஆனால் ஹோமம் அப்படின்றது இன்றைக்கி ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்றது நிறைய மக்களுடைய பார்வையாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட இப்போ சூரசம்ஹாரம் முடிஞ்சிருக்கு. முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழா ஆரம்பிச்சதுலேருந்து ஒருத்தர் வந்து பட்டு கொடுத்துருக்கிறாரு. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு யாகம் வளர்க்குற இடத்துல வந்து கொடுத்துருக்காரு. 6 லட்ச ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து அந்த யாக குண்டத்தில் போட்டு அதை வந்து தீ ஊட்டி அதில் வந்து இறைவனுக்கு படைச்சிருக்காங்க சார். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு விஷயத்த நெருப்பில் போடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? அப்படி காஸ்ட்லியான விஷயத்த போட்டால் தான் கடவுள் நமக்கு தெரிவாரா இல்லையா?
சரி, இந்த காஸ்ட்லி நம்ம கண்ணுக்கு தான் காஸ்ட்லியாக தெரியுது.
அது சொல்லுங்க சார்.
ஓகே, அவரோட கண்ணுக்கு அது காஸ்ட்லியாக தெரியல. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் வேற ஒருத்தருக்கு காஸ்ட்லியாக தெரியலாம்.
நிறைய சம்பாதிக்கலாம்
அதனால் இது வந்து இந்த அளவை நம்ம ஒரு ஸ்கேலை வச்சு அளந்து பார்க்க முடியாது.
இருக்கலாம். ம்.
அதனால் அது தனி மனிதனோட மனதுக்கு உட்பட்டது, என்னோட மன திருப்திக்கு உட்பட்டது.
ம்.
அதுக்குள்ளே நம்ம பெருசாக போக வேண்டாம். ஆனால் இதில் சப்ஜெக்ட் என்னென்னா, இதெல்லாம் கொடுத்தா தான் இறைவன் திருப்தி ஆவார்னா, ஒரு ஒரு யாகத்துக்கு இல்லை ஒரு ஹோமத்துக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது.
ம். ம்.
அதை கொடுக்கும்போது தான் இறைவன் அந்த இடத்துல திருப்தி ஆகிறார்.
ம்.
சரி, இப்போது தினமும் நம்ம ஒரு இறைவனுக்கு வந்து சில படையெல்லாம் வைக்கிறோம், நம்ம சில நெய்வேத்தியம் வைக்கிறோம், இது வேற. ஒரு ஹோமன்றப்போ தெய்வத்தை ஒரு நல்ல ஒரு பசியை ஏற்படுத்தி அந்த இடத்துல கூப்பிடுறோம் அப்படின்றப்போ அந்த தெய்வத்துக்கு தேவையானதெல்லாம் அந்த இடத்துல கொடுக்கணும்.
ம்.
அது ஒரு அக்னியில் கொடுக்கும்போது தான் அது பெர்ஃபெக்டாக நின்று வேலை செய்யும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு ஹோமம் எப்போ ரொம்ப ஒரு முழுமையான ஒரு இடத்துக்கு போகும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு மேளமோ தாளமோ ஒரு நயனம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மேள சத்தம், நாதஸ்வரம், இந்த மாதிரி இசைக்கருவிகளை வச்சு ஒரு ஒரு ஹோமத்துக்கும் அந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ராகம் இருக்குது.
ம்.
அதை இசைக்கும் போது தான் அந்த ஹோமம் நீங்கள் செய்கிறத விட ஒரு 108 முறை 108 டைம்ஸ் பலனை கொடுக்கும்.
ம். ம்.
நிறைய இடங்கள்ல ஹோமம் சைலண்ட்டாக நடக்குது, வெறும் மந்திர ஜபத்தில் மட்டும் நடக்குது. இந்த மாதிரி ஒரு நயனவாத்தியமும் கூட சேர்ந்து இருக்கும் போது தான் அது ஒரு முழுமையான ஒரு நிலைக்கே போகும்.
ம்.
இப்படி முறையாக எடுத்து பண்ணோம்னா நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம தேவையில்லாத செலவுன்னு ஒன்று நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம்.
உண்டு சார்.
ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறது, நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிறது நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம்.
உண்டு.
நான் அதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. இதை காஸ்ட்லின்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே காஸ்ட்லி தான். நமக்கு இதன் மூலமாக எனக்கு இல்லை, எனக்கு இதுலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப் இருக்குது அப்படின்னு நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதை நம்ம செலவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிறது நல்லது. இதில் இன்னொரு விஷயமும் சேர்த்து சொல்லிடுறேன். இதில் ஹோமங்கள் உங்களாலேயும் தனிப்பட்ட முறையில் நீங்களே செல்ஃபாக கூட பண்ணலாம்.
உங்களுக்கு அது முறையாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் செல்ஃபாக பண்ணிக்கலாம். நீங்களே இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே ஒரு ஹோமம் பண்ணிக்கலாம். இது சம்மந்தமாகவும் ஒரு கிளாஸ் தொடங்குறதா இருக்கும் நவம்பர் மாதத்தில்.
ஹோமம் பண்றது எப்படி அப்படின்னா சார்?
பரிகாரங்கள் எப்படி, ஏன்னா இதெல்லாம் பரிகாரங்களுக்குள்ளே தானே வருது.
பரிகாரங்கள் எப்படி? ஓகே.
ஒரு ஆன்மீக பரிகாரம் எப்படி பண்ணலாம், செல்ஃபாக நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கலாம்.
ம்.
எந்நேரமும் கோயிலுக்கு ஓடிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் செல்ஃபாக ஒரு சின்ன சின்ன லெவலில் ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு ஹோமம் பண்ணிக்கிறது எப்படி, ஒரு யாகம் பண்ணிக்கிறது எப்படி, நம்மளை நாம் எப்படி புதுப்பிச்சுக்கிறதுன்றதை பற்றி ஒரு ஆன்லைன் கிளாஸாக ஒரு ப்ரீஃபாக கொடுக்கலாம். ஒரு 10 நாள் கிளாஸாக கொடுக்கலாம். இது ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா பரிகாரம் மேலே எல்லாருக்கும் சில பேருக்கு வெறுப்பே வந்துருச்சு. இது என்னது இது, எப்போ பார்த்தாலும் ஒன்று சொல்கிறாங்க, போகிறோம் வரோம், அதுக்காகிற செலவு இன்னும் அதிகமாக இருக்குது, எனக்கு இருக்கிற பிரச்சனையோட நான் போய் பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது வர பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
<laughs> பரிகாரம் பரிகாரம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு விடை தர்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே எப்படி பண்ணிக்கலாம், ஒரு பரிகாரத்தை நான் வீட்டுக்குள்ளேயே செய்துக்கலாமா அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளாஸாகவே தரலாம். அது உள்ள செல்ஃபாக நான் எப்படி ஒரு ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு யாகம் பண்ணிக்கிறது, எப்படி ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறது, என்னை நான் எப்படி புதுப்பிச்சுக்கிறதுங்கிற பற்றி நல்லா விரிவாக பார்க்க போகிறோம்.
ம். கண்டிப்பா சார். வந்து ஒவ்வொரு பதிவுகள்லையுமே வந்து முடியும் பொழுது எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்டை வந்து சொல்லி வச்சு முடிக்கிறீங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கு. அடுத்த கிளாஸ்ல வந்து எந்த மாதிரியான விஷயத்த நம்ம செல்ஃபா பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையில க்ரோ ஆக போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்களுமே ரொம்ப ஆர்வமா இருக்கோம் சார். இந்த ஒரு பதிவுல நீங்க சொன்ன எல்லா விஷயங்களுமே மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.